நான் உங்கள் T S R பேசுகிறேன். இப்போ மேடம், உங்கள் என்ன பேர்? என்ன மேடம் உங்கள் பேர்? Durga. Very nice powerful Tamil cinema, Tamil காடுங்க Durgai Amman. துர்காங்கிறது வெள்ளிக்கிழமை, செவ்வாய் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூணு நாள் ராகு காலம் வரும். இந்த ராகு காலத்தில் போய் துர்க்கையை பார்த்துருக்கேன் நான். ராகுகால துர்க்கையை வணங்கும் போது நிறைய பிளெஸ்ஸிங் கிடைக்கும். ஒரிஜினல் துர்க்கை அம்மன் சொல்லுவேன்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அவ்வளோ பெரிய துர்க்கை அம்மனை பேரில் தாங்கியிருக்காங்க துர்கா. ஸோ அதனால் ஒரு படம் கூட நாம வரும், சாயங்காலம் துர்கான்னு. என்ன படம் தெரியுமா? இந்திரடு சந்திரன், இந்திரன் சந்திரன், கமல் சார். அதில் விஜயகாந்த், விஜயசாந்தி மேடம் நடிச்சிருப்பாங்க. Durga bolt lady. So அந்த மாதிரி ஒரு லேடி இவங்க, போல்ட் விஜயசாந்தி மாதிரி.
விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ஒரு நல்ல சின்ன ஒரு என்டர்பிரினர்ஷிப் ஆரம்பிச்சிருக்காங்க. அது கடை பேர் என்னமா? சிவா. இது இந்த லேட்டஸ்ட் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் வாயில நுழையும். இப்போ எனக்கு துர்கான்னு ஒன்று நுழைஞ்சிருச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபில் ஒரு கல்யாண பொண்ணை அழகாக அப்படியே கருப்பை சேப்பாக்கி, சேப்பை மஞ்சளாக்கி, மஞ்சளை மறுபடியும் கோல்டாக்கும். கருப்பு சேப்பாகி சேப்பு மஞ்சளாகி மஞ்சள் கோல்டாகும். அந்த டெக்னிக்கல் தெரியும் கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலாக உங்களுக்கு பிரைட்டில் பியூட்டிஃபுல்லாக பொண்ணை பார்த்தாலே இந்த கல்யாணக்காரங்க அப்படியே ஒரு நகர்ந்து நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு இவங்க பிரைடல் பண்ணுவாங்க.
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
சின்ன சின்ன வளரும் பெண்களுக்கு நிறைய எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. கவரிங் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நானே வந்து இந்த சினிமாவுக்காக வந்த புதுசில் என்கிட்ட பணம் இருந்துச்சு. ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்காவது இந்த கவரிங் ஜுவல்ஸ் வாங்கியிருப்பேன். வெறும் மாலைகளும் அணிகலங்களும் ஆடம்பரமுக்காக இல்லை, சினிமாவில் அழகு தான் முக்கியம். அந்த ஒரு பாகவதர்னா அதுக்கான இது ஒரு ஆரம்பத்தில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ மேக்ஸிமம் கம்பெனியே கொடுத்துருது. இந்த மாதிரி நெக்லஸ்ஸு, ஆண்கள் இது இது என்ன வய இது என்ன மாலைமா? காசு மாலையா?
அதே தான், அதே தான், அதே தான்.
அப்புறம் இது என்னது? இது பேர் என்ன? ஆஹா, இதெல்லாம் கழுத்து தாங்குமா? ஒரிஜினல் தங்கம்னா கரெக்டு. இதெல்லாம் கழுத்தில் போட முடியுமா?
போட்டுக்க வேண்டியதுதான் சார். இப்போ ஒரிஜினல்ல வாங்குனீங்கல்ல,
இப்போ கல்யாண பொண்ணுங்கெல்லாம் இரநூறு பவுன் முந்நூறு பவுன் போடுற சிஸ்டம் கிடையாதா?
அதெல்லாம் இல்லை,
பாருங்க, முந்நூறு பவுன் இரநூறு பவுன் போடுறதெல்லாம் டிப்பு ரெண்டாயிரம் அதான் சொல்கிறேன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி போட்டுக்கலாம்.
ஒரு டிப்பிங்கில் ஒரு ஏழை பொண்ணு இருக்கு, அதுக்கு முந்நூறு பவுன் போடணுன்னா எங்கே போடுறது? அவங்க அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்சிருந்து பாட்டை போட்டு சம்பாரிச்சு வச்சுட்டு தான் போடணும். பட் அந்த generation generation gap, first generation ரெண்டு அஞ்சு ஜென்ரேஷன் இருந்தால் தான் இந்த மாதிரி நகைகளை போடலாம். ஃபிஃப்த்து ஜென்ரேஷன் வேணும் இந்த நகையெல்லாம் போடணும்னா. நான் சொல்கிறது ஒரிஜினல் கோல்டு வித்து டைமண்ட். ஒரு ஜென்ரேஷன் இப்போ ஸ்டார்ட் அப் இல்லை, ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த துர்கா தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. இந்த மாதிரி அழகான நகைகளை கொடுத்து பெண்ணை அழகுபடுத்துறது.
Thank you sir.
ஆம்பளைக்கு என்ன வச்சுருக்கீங்க?
அவங்களுக்கு மேக்கப் வச்சுருக்கோம் சார்.
ஆம்பளைக்கு மேக்கப் எதுக்குமே மீசை, ஆம்பளைக்கெல்லாம் மீசை வேணும்.
ஆ, அவங்களே இப்போ போடுறாங்க சார்.
எனக்கு இந்த மீசை இருந்தால் சும்மா இந்த அப்படி பண்ணிக்கிட்டே இருப்பேன், அந்த ஸ்டைலிஸ்ட் மாதிரி, இந்த rajini சிவர் அப்படிங்கிற மாதிரி நான் மீசை இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி தான் அதை அப்படியே க்ளீனாக எடுத்துட்டேன். ஸோ மீசை எடுத்ததுனால இப்போ ஆஃபீஸர் ஆஃபீஸர் ஆஃபீஸ் சாஃப்ட் ஆகிட்டேன். ஸோ ஆண்களுக்கு பெருசாக மேக்கப் தேவையில்லை, மேபி கல்யாண தண்ணிக்கு தேவை, மற்ற நாளில் தேவையில்லை. பெண்களுக்கு கம்பல்சரி தேவை, எப்போதும் தேவை. இப்போ டெய்லி மேக்கப் போட்டுக்கிறீங்களா?
ஆ.
டெய்லி மேக்கப் போட்டுக்கிறாங்க. எனிவே இந்த boutique and bridal and cosmetics நிறைய வச்சுருக்காங்க. இதை நீங்கள் இன்ஸ்டாவில் போய் பார்க்கணுமா? இப்போ இந்த பொண்ணு வந்து என்ன சார் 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 ஒரே ஒரு செல்ஃபி சார்ந்துச்சு. என்னம்மா அப்படின்னு செல்ஃபிக்காக நான் அதுக்கு கொடுத்த கிஃப்ட் என்னென்னா ஒரு ஒரு வீடியோ கரெக்டாக.
Thank you.
இதை நீ இன்ஸ்டா எல்லா இடத்துலையும் போட்டு பார்ப்பாங்க. எனக்கு இருக்கிற பீப்புளெல்லாம் ரசிச்சு பார்ப்பாங்க.
சார், உங்கள் Video உங்கள் வீடியோ சேனல் பேர்?
Thank you. Actor T S R channel. Okay, bye. நிறைய வரும். இருபது கோடி இருபத்தஞ்சி கோடி மக்களுக்கு கொண்டு வரணும். அதுக்கான இந்த மாதிரி என்டர்பிரினர்ஷிப்பை டெவலப் பண்ணி கொடுக்குறேன். ஃபியூச்சரில் பெருசாகிடுவாங்க. ஓகே, நான் உங்கள் T S R பேசுகிறேன். சினிமாங்கிறது சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஆடை ஆபரணம்.
ஆஹா.
இந்த ஆபரணம்ங்கிற வார்த்தையே என் லைஃப்பில் ஆயிரம் ட்ரிப்பு கேள்விப்பட்டாலும் அதை பேரா வச்சு காட்டு. இப்போ அந்த வீடியோ காட்டு. ஆபரணம் பாருங்க, அடையாரா? அது என்ன அடையார் தானே சார் கீழே? ஆபரணம், அடையார், ஃபேஷன் ஜுவல்லரி, ரெண்ட்டு. இந்த மாதிரி எனக்கு பாகவதர் கெட்டப்பெல்லாம் நகை வாங்குறதுக்கு சினிமாவில் ரொம்ப புலம்புவாங்க. ஆனால் நான் என்னுடைய ஓனே வாங்கி போட்டு இருந்தேன். ஒரு ஒரு காலத்தில் பணம் இருந்த காலத்தில் வந்தவுடனே கோல்டு நகை எடுக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் யோசிப்பாங்க யோசிப்பாங்க யோசிப்பாங்க. நான் கவரிங் நகை மோர் தென் ஃபைவ் லேக்ஸுக்கு பிட்டு பிட்டு பிட்டா எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாதி இது கருத்து போச்சு. இப்போ ரொம்ப அரிக்கிறதுனால அதெல்லாம் போடுறதில்ல. ஸோ பாகவதர் ப கெட்டப்பு வந்து நல்லா பணக்கார கெட்டப்புக்கு வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. மேடம் இவங்க தான் ஓனர். அவங்க பேர் என்ன? சங்கீதாவா? சங்கீதா. இவ்வளோ அழகான டிசைனை கொண்டு வந்து வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
செட்டே அவ்வளோதானா?
ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் எடுக்க போகிறேன்.
இது வெறும் செயின் மட்டும் வேணுமா?
நீங்கள் எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு படங்களில் பாகவதர் கடுக்கன் பண்ண பாகவதர் இதெல்லாம் கழுத்தில் போட்டுக்கிட்டு இதை அப்படி வயிற்றுல போட்டுக்கிட்டு அப்படி ஜம் ஜம்னு வந்தால் அருமையான ஒரு தர்மகர்த்தாவாக இருக்கலாம்.
இல்ல, எனக்கு டாலரா பிளெயினா? பிளெயினா வேணுமா?
அடுத்து காட்டுங்க மேடம். வேற என்ன பெருசாக டிஃப்ரெண்ட் வேறு ரெட்டை ஜடை.
இல்லைங்க, நாட்டாசமாக இருக்குது.
இல்ல, நீ போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ?
ஆஹா, ஆ இதெல்லாம் போட்டுட்டு அந்த பாகவத கடுக்கன் போட்டுட்டு, கடுக்கன் இருக்க காதுக்கு சொல்லி அந்த அந்த இது காட்டுவா.
அலங்காரத்துக்கு தானே போற? அப்பா சரி காசு வாங்கிட்டு வரணுமா? நீ அதை பே பண்ணிட்டு தனியா. சரி, அப்பா எனக்கு வந்து வேண்டாம்னா பிளேட்ல வந்து நைட் அவங்க ஒன்பது எட்டரை மணிக்கு சாப்பிடுவாங்க.
இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க.
ஒன்பது சாப்பிட்டாங்கன்னா தோசை கொடுக்கணும்.
இதெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியாது. இதுக்கு என்ன அந்த ரேஞ்சு தானே? குத்து மதிப்பா ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் வரும்.
அவங்களுக்கு தண்ணி பாட்டில் எல்லாம் பக்கத்துலேயே நீ உட்காந்து
இது இல்லை, இந்த இது போட்டுருக்கு. இந்த இந்த இது பாருங்க
தண்ணி அவங்களுக்கு என்ன வேணுமோ ஃபோனு சார்ஜ் எல்லாம்
அது அதுக்குள்ள வளையல் கொட்டிட்டு போகுது.
இல்லை, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. நான் அப்படியே காட்டுறேன் வீடியோவில். ஒரு நிமிஷம் இந்த பிடிங்க சார். ஆ, இதை பாருங்க, வளையல். ஆஹா, விதவிதமாக இருக்கு. எல்லாம் ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இது வந்து எனக்கு சினிமாவில் ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த கடை. இவ்வளோ நாளாக இன்னைக்கு வந்ததோட இந்த கல்யாண மாலை இன்னைக்கு வந்ததோட அர்த்தமே இந்த ஷூட்டிங் ஹவுஸில் உள்ள ப்ராடக்ட்ஸ்.
போடுறத பொறுத்து அவ்வளோ லாங்காலாம் வேற வேற மாதிரி இருக்கு. அந்த இந்த ஒருத்தவங்க எடுத்தாங்களே அந்த லாங்கா ஒரு குட்டி குட்டியா இருந்துச்சு, அது காட்டு.
இது ஷூட்டிங் ஹவுஸ்ன்னு சொல்லலாம்.
கவருக்குள்ள இருந்துச்சு.
ரெண்டுக்கு என்ன நானே எடுத்து கொஞ்சம் எடுத்து நிறைய காஸ்டியூமர் கொடுக்கலாம் போல இருக்கு.
அது ஒரு லாங்கா ஒரு செயின் இருக்கு, நான் காட்டுறேன். அது வேற, அது கிடையாது.
பட் ஓகே, thank you. இது இந்த மாதிரி பார்த்துங்க, ரெண்டே போதும்.
அது காட்டு, பரவாயில்ல பார்க்கட்டும்.
இந்த மாதிரி விதவிதமாக ரகரகமாக எடுத்து க்ரியேட்டிவிட்டியை உருவாக்கும் போது சூப்பராக இருக்கும்.
பிரச்சனை
ஆபரணம் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. Thank you, bye. இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது லாங்கா வரும்.
Okay, bye.